ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் தேவி, தேவிஸ் க்ரீன் பாஸ்கெட்லேருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹெல்தியான வெயிட் லாஸ் ட்ரிங்க்கை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்ன தான் பண்ணியும் வெயிட் குறையவே இல்லை அப்படின்னு நினச்சிட்ருக்கவங்க இந்த மாதிரி ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு செஞ்சு குடித்து பாருங்கள். படிப்படியாக உங்கள் வெயிட்டு குறையிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அதோட இது ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க் வேறு, சுகர் பேஷண்ட்டு எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த் ட்ரிங்க்கு தான். இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வானிலை வச்சுட்டு நான் வந்து பார்லி எடுத்திருக்கேன். 1.5 கப்பு வந்து பார்லி எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு பாசிப்பருப்பு, பாசி பயிரை உடச்சி செஞ்ச பாசிப்பருப்பு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்தது கவுனி அரிசி, எல்லாமே ஒரே அளவாகவே போட்டுக்கோங்க. கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்தது கொள்ளு, கொள்ளும் அதே அளவு எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட்டை ரொம்ப நல்லா குறைச்சி கொடுக்கக்கூடியது இதில் உள்ள பொருள்லாம். இப்போ நம்ம கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் சீரகம், ஒரு 2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்க போகிறோம். இதையுமே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்போ கஞ்சி வந்து வாசனையாக இருக்கும். இதையும் வறுத்து அதிலே சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஒரு 4 பல் பூண்டு உரிச்சிட்டு அதை கொஞ்சம் இடிச்சிட்டு லைட்டாக ஒரு எண்ணெய் ஊற்றி இதையும் நல்லா பொரிய வறுத்துக்கணும். கருக்கிடக்கூடாது, ஆனால் நல்லா சிகப்பாகிற வரைக்கும் நல்லா வதக்கி வறுத்துட்டு இதையும் நம்ம அது கூட சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் எப்படி கஞ்சி செஞ்சு டெய்லி காலையில் குடிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு நேரம் குடித்தாலும் சரி, 2 நேரம் குடித்தா ரொம்ப நல்லது. 2 நேரம் குடிக்க முடியாதவங்க ஒரு நேரம் மட்டும் குடிங்க. சுடு தண்ணி வச்சு ஒரு கிளாஸ் நான் தண்ணி வச்சுருக்கேன். அதில் 1.5 ஸ்பூன் இது இந்த கஞ்சி பவுடரை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது போட்டோன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகும். அதை கொஞ்சம் கலக்கி விட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். அது இந்த மாதிரி கொதித்து வரையில் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. கொதித்தோன்னே இதை இறக்கி எவ்வளோ சூடாக குடிக்க முடியுமோ, இல்லை ஆற வச்சு கூட இதை குடிக்கலாம். காலையில் டிஃபனுக்கு பதிலாக இதை குடிங்க. அப்போ வயிறு உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். அதோட சீக்கிரமாக பசியும் எடுக்காது. இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே உங்களுக்கு வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கு வேணுமோ என்னோடய கான்டாக்ட் நம்பரு கீழே கொடுத்துருக்கு. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கொடுப்பேன். செய்ய முடிஞ்சவங்க நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.